டியர் ஸ்டூடெண்ட்ஸ், லாந்தனாய்டுகள் மற்றும் ஆக்டினாய்டுகள் தனிம வரிசை அட்டவணை அட்டவணையில் பெற்றுள்ள இடம். ஃபஸ்ட்டு லாந்தனாய்டுகள். இதில் பதினான்கு தனிமங்கள் இருக்கும். அதாவது சீரியம்லேருந்து ஆரம்பித்து லுட்டீஷியம் வரைக்கும். இது எந்த தொகுதி எந்த வரிசையில் இருக்குன்னு சொல்லணும். தொகுதி எண் மூணு, வரிசை எண் ஆறு. அப்போ பதினான்கு தனிமங்கள் லாந்தனாய்டுகள் அப்படின்னா பதினான்கு தனிமங்கள், சீரியம் டு லுட்டீஷியம், மூன்றாவது தொகுதி, ஆறாவது வரிசை. அடுத்தது ஆக்டினாய்டுகள். இதுலேயும் பதினான்கு தனிமங்கள், தோரியம் டு லெரன்ஷியம். இது வந்து தொகுதி வந்து மூணாவது தொகுதி, வரிசை வந்து ஏழு. லாந்தனாய்டுகளும் ஆக்டினாய்டுகளும் பாருங்கள், சேம் பதினான்கு தனிமங்கள், சேம் மூணாவது தொகுதி, டிஃப்ரெண்ட் வரிசை எண் ஆறு, வரிசை எண் ஏழு, அவ்வளோதான்.